அனைவருக்கும் வணக்கம். இங்கே பாருங்க, அப்படியே அந்த மொட்டை வெயில காட்டுப்பா. மொட்டை வெயிலில் வேலை பாருங்க. தயிர் சோறு, வெங்காயம், மாம்பழம், மோர், ஊறுகாய். அதாவது நம்முடைய உழைப்பு இருக்கு பாருங்க, சொந்த உழைப்பு. உழைத்து அதில் வரக்கூடிய பணத்தில் நம்ம சாப்பிட்டோம்னா அதனுடைய இதே வந்து வேற. அதாவது நேர்மையாக உழைக்கணும். நேர்மையாக உழைத்து அந்த பணத்தில் சாப்பிட்டு அதில் நம்ம வாழ்க்கை வாழ்கிறோம் பாருங்க, அந்த இனிமையே இனிமை. சும்மா உட்காந்துக்கிட்டு ஊழல் பண்ணிக்கிட்டு அடுத்தவருடைய பணத்தில் வந்து நம்ம வாழ்கிறோம் பாருங்க, அது என்றைக்குமே. அதே மாதிரி நமக்கு எவ்வளவுதான் பணம் காசு அப்பா அம்மா சேர்த்துருக்கலாம், சொத்து சேர்த்துருக்கலாம், என்ன வேணாலும் இருந்தாலும் நம்முடைய உழைப்பு இருக்கு பாருங்க, அந்த உழைப்பினுடைய உழைப்புல சாப்பிட்றோம் பாருங்க, கஷ்டப்பட்டு உழைச்சு. அதாவது எதுக்கு உழைக்கணும் உழைக்கணும்னு சொல்லியிருக்கோம்னா, உழைத்தோம்னா தான் என்ன செய்யும், உடம்பு வந்து நல்லா இருக்கும். இப்போ உழைக்காம நம்ம இருந்தோம்னா பணம் சம்பாதிக்கலாம், அப்படியே மேப்போக்கா போய் நம்ம வந்து சம்பாதிக்கலாம். ஆனால் அந்த பணம் வந்து நம்ம எப்படி நம்ம உடல்நிலை வந்து போய் நல்லா வேர்வை சிந்தி உழைக்கணும்னு வாங்க. அந்த மாதிரி வேர்வை சிந்தி உழைத்தோம்னா அதனுடைய இதே வந்து வேற, உடம்பும் நல்லா இருக்கும். அதே நேரத்தில் நம்ம வந்து என்ன செய்யலாம், இது பண்ண தேவையில்ல, யார்கிட்டையும் போய் கையேந்தி நிற்கணும்னு அவசியம் இல்லை. அப்போ நான் என்ன ஒரு பாலிசி வச்சுருக்கேன்னா, நல்லா உழைக்கணும், வேர்வை சிந்தி உழைத்தோம்னா உடல் நலம் நல்லா இருக்கும். அந்த பணத்தில் நம்ம வந்து செலவு பண்ணோம்னு வைங்களேன், அது ஒரு அதே நேரத்தில் நேர்மையாக இருக்கணும், அதே நேரத்தில் ஒழுக்கம் இருக்கணும். நிறையா பேர் என்ன பண்ணுறான்னா, கடுமையாக உழைக்கிறான், வேர்வை சிந்தி உழைக்கிறான், பணம் சம்பாதிக்கிறான். ஆனால் இந்த பணத்தை பூரா கொண்டு போய் ஒயின் ஷாப்பில் விட்டுறான். அந்த மதுவின் பிடியில் அவன் போய் சிக்கி சின்னாபனம் ஆயிடான் குடும்பம். அதனால் நம்ம என்ன சொல்ல வரோம், வெயில் பார்க்க வேணாம், மழை பார்க்க வேணாம், நேர்மையாக உழைத்தோம்னு வைங்களேன். இயற்கை வந்து வெயிலில் இருக்கிறது நம்ம வந்து கொடுமை கிடையாது. வெயிலில் வேலை பார்க்கலாம், மழையில் வேலை பார்க்கலாம். அதே நேரத்தில் வேர்வை சிந்தி உழைத்தோம்னா அதோட இதே அந்த பாருங்க, இந்த சாப்பாடு அப்படியே தேவ அமிர்தம் வாங்கல்ல, அப்படியே பாருங்க. அதே மாதிரி பாருங்களேன், என்னென்னமோ சாப்பிட்றோம், அது தவறு கிடையாது. நான் என்ன சொல்ல வரேன், இந்த இளைஞர்கள்லாம் எதுக்கு இதெல்லாம் நம்ம போடுறோம்னா, ஏதோ வெள்ளை வேட்டியை சட்டிக்கிட்டு வெள்ளை வேட்டியை கட்டிட்டு இங்கிட்டு போக அங்கிட்டு போக அப்படி கிடையாது. நம்ம வெளியில் போய் சுத்தும் போது நல்லா நீட்டாக வெள்ளை வேட்டி சட்டை கட்டி ஒழுக்கமாக போகலாம் வரலாம். அதே நேரத்தில் நம்ம ஒரு தொழில், எல்லா மனிதனுக்கும் ஒரு தொழில் இருக்கணும். இப்போ ஒரு தொழிலில் நம்ம வேலை பார்க்கும்போது எப்படி இருக்கோம் பார்த்தீங்களா? இதுதான் நம்மளுடைய ரியல். என்றைக்குமே நீங்கள் எங்கே வேணாலும் போங்க, உழைத்தோம்னா தான் பணம் வரும். சும்மா இப்படி அப்படி வெள்ளை வேட்டியை சுற்றி சுற்றிக்கிட்டே இருந்தோம்னா ஏரியாவில் 5 பைசா கூட பிரச்சனை இருக்காது. நம்ம என்றைக்குமே உழைக்கணும். என்னுடைய பாலிசியில் அதான். சும்மா இருந்தேன்னா அப்படியே சுற்றிக்கிட்டே இருப்பேன். ஒரு வெள்ளை சட்டையை போட்டுக்கிறது, ஒரு கருப்பு பேண்ட்டை போட்டுக்கிறது, வக்கீல் மாதிரி சுற்றிக்கிட்டே தெரிய வேணுங்க. ஆனால் நம்ம உழைக்கும் பொழுது அடிமை போல உழைக்கணும். நம்ம உண்ணும் பொழுது அரசனை போல உண்ணணும்னு சொல்லுவாங்க. அதான் நம்முடைய கருத்து. அருமையாக இருக்குது. இந்த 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 ஓலை குடிசையை பாருங்க. டாடா அப்படியே காட்டுதா. எவ்வளவுதான் நீங்கள் மாடி வீட்டில் இருந்தாலும் இந்த ஓலை குடிசையில் உட்கார்ந்து அந்த பழைய சோறு, இந்த ஊறுகாய், அந்த கிராமத்து ஸ்டைலு, அந்த வாழ்க்கையே தனிங்க. அதான் அந்த காலத்தில் இருந்திருக்காங்க. இந்த காலத்தில் வீடு விவசாயம், வீடு விவசாயம், வேலை ஒழுக்கமாக இருந்திருக்கான். என்னைக்கு நாகரிகம் வளருத வளர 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 நம்ம முன்னேறோம்னு சொல்லி நம்ம என்ன ஆகி போயிட்டோம், நம்மளுடைய உடல்நிலை எல்லாமே மோசமாக போச்சு. அதாவது இயற்கை பழமை என்னைக்கு நம்ம வந்து போற்றுவோம், என்னைக்கு நம்ம வந்து தடம் பெறலாமல் வாழ்க்கையை உழைத்து முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.